பிராசாதஹா, என்னுடைய உசுருக்கு உசுரான அசோகவனத்தை துவம்சம் பண்ணி ஆயிரங்கால் மண்டபமான சைத்திய பிராசாதத்தை நிர்மூலம் பண்ணி லங்கையை ஒரு கலக்கு கலக்கிட்டு அவர் போன ஒரு சமயம் அக்ஷகுமாரனை சிக்ஷை பண்ணி பஞ்ச சேனாபதிகளை பஞ்சு போல பிச்சு போட்டு இங்கே இருக்கக்கூடிய ஜம்பு மாலியை ஜம்பு போல ஜம்பு பழம் போல நசுக்கி போட்டுட்டு போயிருக்கார். இங்கே இருக்கக்கூடிய வானர, இங்கே இருக்க ராட்சசாலாம், ராட்சச குழந்தைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த குழந்தைகள்லாம் விளையாடும் பொழுதே டேய் எனக்கு ஹனுமான் தான்டா ஹீரோ, கெபார் ஹனுமான் என்ன பண்ணுவார் தெரியுமா அப்படின்ட்டு முஷ்டி பந்தனம் பண்ணிட்டு ஜெய் சீதாராம் அப்படின்னு இன்னொரு குழந்தைய குத்துறது. நாம விஸ்ராவிய சாத்மனஹா, ஹனுமான் ஒரு இடத்துக்கு வந்துட்டு போனார் அப்படின்னு எப்படி இருக்கும் அந்த இடம்னா ஒரே ராமநாம மயமாக இருக்கும். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு லங்கையில் உள்ள குழந்தைகள்லாம் குத்து சண்டை போட்டு விளையாடுறது. அது மாதிரி இந்த லங்கையே ஆகுலா சபுரி லங்காயா. இது விஷயமா யோஜனை பண்ணிட்டு இருக்கேன். யோஜனை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு தூதன் இந்த காரியத்தை பண்ணியிருக்கான். டெலிபரேட்டாக பண்ணியிருக்கான், விளையாட்டாக பண்ணலை, கோஇன்சிடென்டலாக பண்ணலை. என்னென்ன எங்கள் பார்ட்டியினுடைய எங்கள் சேனையினுடைய பிரபாவம் என்னன்னு காட்டிட்டு போகிறதுக்காக பண்ணியிருக்கான். அனௌன்ஸ் வேற பண்ணியிருக்கான். அங்கே இருக்கக்கூடிய சேனையிலேயே நான் தான் வீக்கஸ்ட்டு, மத்தஹா பிரத்யவரஹா நாஸ்தி சுக்ரீவ சந்நிதௌ, எல்லாருமே என்னை விட பலசாலிகள் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு போனதுலேருந்து அங்கே இருக்கிறவாளோட சும்மா சொல்லிட்டு போனா இருக்கேன். யாவ் ராவணன் யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான், இவ வந்து இப்படி சொன்ன ஆளே இவ்வளோ பலசாலியாக இருந்தான்னா இனிமே அங்கே இருக்கிறவன்லாம் எவ்வளோ பலசாலியாக இருப்பான், சேனைகள் அங்கே இருக்கக்கூடிய தூதனே இவ்வளோ பலசாலியாக இருந்தால் சேனைகள் எவ்வளோ பலசாலியாக இருக்கும், சேனைகள் எவ்வளோ பலசாலியாக இருந்தால் சேனாதிபதி நீலன் எவ்வளோ பலசாலியாக இருப்பான், நீலன் அவ்வளோ பலசாலியாக இருந்தான்னா யுவராஜன் அங்கதன் எவ்வளோ பலசாலியாக இருப்பான். இவ்வளோ இவன் மண்டையை குழப்பிக்கணும்னே அதை சொல்லிட்டு போயிருக்கார். யுவராஜன் அங்கதனே அவ்வளோ பலசாலியாக இருந்தால் மகாராஜர் சுக்ரீவர் எவ்வளோ பலசாலியாக இருப்பார், அந்த சுக்ரீவ மகாராஜரே எவ்வளோ பலசாலியாக இருந்தால் அந்த சுக்ரீவ மகாராஜரும் கை கட்டி வாய்ப்பொத்து நடுங்கும் லக்ஷ்மணசுவாமி எவ்வளோ பலசாலியாக இருப்பார், அந்த லக்ஷ்மணசுவாமியே அவ்வளோ பலசாலியாக இருந்தால் அந்த பிரபு எவ்வளோ பெரிய பலசாலியாக இருப்பார், அந்த அப்பேற்பட்ட ராமச்சந்திர பிரபு அவருடைய தம்பி லக்ஷ்மணனோடையும் மகாராஜர் சுக்ரீவனோடையும் யுவராஜன் அங்கதனோடையும் அந்த சேனாதிபதி நீலனோடையும் கஜன் கவாட்சன் கவயன் சரவன் கந்தமாதனன் முதலிய வீரதீர பராக்கிரமசாலிகளான வானர வீரர்களோடையும் நேத்திக்கு வந்துட்டு போனானே அந்த தூதனோடையும் அங்கேருந்து கிளம்பி லங்கையை முற்றுகையிட வந்துருக்கிறார்கள். நீங்கள்லாம் என்ன சொல்ல போறீர்கள், என்ன நினைக்கிறீர்கள் நீங்க? உங்களோட ஆலோசனை வேணும், எப்படி இவாளெல்லாம் ஜெயிக்கிறது, என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்குறான் ராவணன். இவா எல்லாரும் அப்படியே அமைதியாக கப்சிப்னு உட்காந்துருக்கா. திடீர்னு ஒரு ராட்சசன் எழுந்துட்டான். என்னப்பா எழுத்துக்கிற? நான் ராமரை வதம் பண்ணி விட்டுறேன் அப்படின்னா உட்காந்துட்டான்.
இன்னொரு ராட்சசன் எழுந்துட்டான், நான் லக்ஷ்மணனை வதம் பண்ணிவிடுறேன். அவன் உட்காந்துட்டான். இன்னொரு ராட்சசன் எழுந்துட்டான், நான் சுக்ரீவனை வதம் பண்ணுவேன். சுக்ரீவன் ஒத்தனை வதம் பண்ணாலே வானராள்லாம் ராமலட்சுமணாளுக்கு அடங்க மாட்டா, ஓடி போயிடுவா அப்படின்னு தான் உட்காந்துட்டான். இன்னொரு ராட்சசன் எழுந்துட்டான். அவன் சொன்னான், எனக்கு எல்லா கோவமும் நேத்திக்கு வந்து தீ வச்சானே அந்த ஹனுமான் மேலே தான், அந்த ஹனுமானை நான் பார்த்துக்கிறேன். இதுதான் ஆலோசனையாது, ஆலோசனை சபை இப்படி நடந்துட்டுருக்கு. விபீஷணன் தலையில் அடிச்சுன்னு இப்படி உட்காந்துட்டான். என்னடா நடக்கிறது இங்கே அப்படின்னு கொஞ்ச நாள் உட்காந்துருந்தான். அப்புறம் சகிக்கலை. ஏன்னா திடீர்னு எல்லா ராட்சசாலும் எழுந்துட்டா. எழுந்துண்டு என்ன பண்ணா அப்படின்னா, மகாராஜா நீங்கள் எப்பேற்பட்ட பிரபாவசாலி, நீங்கள் கைலாசமலையே தூக்கினவர், நீங்கள் நினச்சேள் அப்படின்னா போகவதி பட்டணத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய நாகதேவதைகள்லாம் ஜெயிச்சவர், இந்திரனை ஜெயிச்சவர், வருணனை ஜெயிச்சவர், இந்த இந்திரஜித் ஒன்று போ, இந்திரஜித் வாயே திறக்கலை, ஃபார் your information, அவன் மாட்டும் உட்காந்துருக்கான் அமைதியா. இவனுங்கள்லாம் பேசுகிறானுங்க. இவ்வளோ ராட்சசால் பேசினதில் இந்திரஜித் ஏதாவது பேசினான் இருக்கா பாருங்க, ஒன்றுமே இல்லை. இவாள்லாம் பேசுகிறா, இந்திரஜித் தேவலோகத்தையே ஜெயிச்சவன், இந்திரனையே ஜெயிச்சவன், அப்பேற்பட்டவாளெல்லாம் வச்சு நீங்கள் இப்படி கவலைப்படலாமா அப்படின்னு. அப்புறம் இது அடுத்த ஃபேஸ். முதல் ஃபேஸ் ஒவ்வொருத்தராக பேசுறது, அடுத்த ஃபேஸ் மாதிரி கத்துறது, அதுக்கு அடுத்த ஃபேஸ் இது ரொம்ப ஓவராக போய் அவாவா கையில் அவாவா ஆயுதத்தை தூக்கிண்டு சபையில் ஒரே தரியாக நர்த்தனம் ஆட ஆரம்பிச்சுட்டா. எல்லாத்தையும் தடுத்தார் விபீஷணன். அவர் ஒத்தரா, அவர் ஒருத்தர் சொன்னால் அத்தனை பேரும் கேட்பாளாம். அத்தனை பேரையும் தடுத்தார். உட்காருங்க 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 உட்காருங்க, ஒரு கேள்வி, ஒன் கொஸ்டின். அப்படியே பார்க்குறா எல்லாரும் என்னன்னு. ராமரை ஜெயிக்கணும், ஏன்? அவர் லங்கையை முற்றுகையிடுவதற்காக வந்துட்டு இருக்கார், யுத்தத்துக்கு வந்துட்டு இருக்கார், ஏன்? உட்காந்துட்டார். ஏங்கிறதுக்கு பதில் யாரும் சொல்ல மாட்டா. என்ன சபையில சொல்ல முடிகிற விஷயம் இல்லை அது. அவர் எதுக்கு வரார்? லங்கையை காங்கர் பண்றதுக்காக வரல, லங்கையை தன்னோட ராஜ்யத்தோட அனெக்ஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக வரல, லங்கையில் உள்ள சொத்தெல்லாம் சூறையாடணுங்கிறதுக்காக வரல, லங்கைக்கு வந்து தன்னோட ரிலீஜனை பரப்பணுங்கிறதுக்காக வரல, லங்கையில வந்து தன்னுடைய புகழ நிலைநாட்டுக்கணுங்கிறதுக்காக வரல. வாஸ்தவத்தில் லங்கைக்கே வரல. ராவணவதம் முடிஞ்ச அப்புறமும் லங்கைக்கு உள்ளேயே வரல அந்த மனுஷன், அப்படியே போயிட்டார். இதுதான் ஃபேக்ட். லங்கையோட வாசல்லையே இருந்தார், யுத்த காலத்திலேயே அப்படியே ராவண வதம் பண்ணி அப்படியே கிளம்பிட்டார். இப்படி ஒரு கோல்டன் சிட்டி இருக்கே, இது உள்ளே போய் பார்க்கலாமே, ஒன்றும் தோணலை அவருக்கு. அப்படி சொர்ணமயீம் லங்காம், அப்படி சொர்ணமயீ லங்கா நமே லக்ஷ்மண ரோச்சதே ஜனனி ஜென்மபூமிச்ச சொர்க்காதபி கரியசி. இங்கேருந்து ஒரு முத்து ஒரு ரத்னம் எடுத்துன்னு போல அவர். பின்ன எதுக்கு வரார் லங்கைக்கு? லங்கைக்கு ஏன் வரார்னா, அந்த ராமருடைய தர்ம பத்னி சீதாதேவியை லங்கையினுடைய ராஜா அபகரிச்சுண்டு வந்துட்டார். அவனை அடிச்சு அந்த தர்ம பத்னியை மறுபடியும் கொண்டு போகணுங்கிறதுக்காக வந்துட்டு இருக்கார். இதுதான் விஷயம்.
இதுதானே விஷயம். அப்போ அந்த சீதையை திருப்பி கொடுத்தா எல்லாம் செட்டில் ஆகிடும். இவ்வளோ ஈஸியாக செட்டில் பண்ண வேண்டிய விஷயம். இதுக்காக நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் உசுர விடணுமா? பெரிய யுத்தம் நடக்கணுமா? சிம்பிளாக முடிக்க வேண்டிய விஷயம் அது. ஆயிரக்கணக்கான பேர் நாளைக்கு யுத்த யுத்தத்தில் உசுர உசுரெல்லாம் விட மாட்டோம் நாங்கள், எவ்வளோ பிரபாவம், அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம்டா. அவர் பார் கவலைப்படணும், அவர் முகத்தில் உள்ள தேஜஸே போயிடுத்து. அவர் ஏன் சபையை கூட்டியிருக்காரு இப்போ? ஏன் கவலைப்படுறாரு? என்னைக்காவது அவர் இப்படி கவலைப்பட்டு பார்த்துருக்கியா? ராஜா இது மாதிரி கவலைப்பட்டு பார்த்துருக்கியா? என்றைக்குமே நம்மளை விட பலசாலியையோ நம்மளை விட தர்மாத்மாவையோ எதிர்த்துக்கிறதுங்கிறது அவ்வளோ உச்சிதமாகாது. வரக்கூடிய பார்ட்டியோ நம்மளை விட தர்மாத்மாவாகவும் இருக்கான், நம்மளை விட பலசாலியாகவும் இருக்கான். நம்மளை விட பலசாலியவங்கிறது இந்த ராஜாவுக்கே தெரியும். அதனால தான் ராமரை அப்புறப்படுத்திட்டு லக்ஷ்மணனையும் அப்புறப்படுத்திட்டு ரெண்டு பேருமே இல்லாத வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த பெண்மணியை தூக்கின்னு வந்திருக்கான். இது வீரச் செயல் இல்லை, இது கோழச் செயல். அது ஏன்னா அவருக்கே தெரியும், ராஜாவுக்கே தெரியும், நேராக போனான்னா மோதினா நடக்காது அப்படின்னு தெரியும். அதனால பண்ண காரியம். இன்னைக்கு அவர் வந்துன்னு இருக்கார் அப்படின்னா ராஜா கவலைப்படுறார். கவலைப்படுறதுக்கு யார் யார் கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவ வாழ்கிட்ட சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்கிறார். சொல்யூஷன் சொல்றவாள்லாம் பார்த்து கோவப்படுறார். அவரோட டென்ஷன் புரியலையா? இதுதான் நடக்கிறதுங்க. அப்யுபாயைஹி திரிபிஸ்தாத யோர்த்தா பிராப்தும் ந சக்கியதே தஸ்ய விக்ரமகாலான் ஸ்தான் யுக்தானாகுரு மனீஷிணஹ. சாமம் தானம் பேதம்னு பெரியோர்கள்லாம் சும்மாவா சொல்லி வச்சா? எடுத்த உடனே ஒன்றும் தண்டநீதியை யாரும் கையாள சொல்லலை. இப்போ போய் ராமரை சமாதானப்படுத்தினாலே அவர் சமாதானமாகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தானம் இல்லாத இங்கே சமாதானம் இல்லை. அதனால சீதையை கொடுத்துட்டு சமாதானம் சமாதானப்படுத்தணும். இது வந்து ஒரு ஒரு ரொம்ப சின்ன காமன் சென்ஸ் உடையவனுக்கு கூட நான் இப்போ சொல்கிறது புரியும் இந்த விஷயம். அப்படி இருக்கும்பொழுது காமன் சென்ஸே இல்லாத முட்டாளா லங்கையினுடைய ராஜா இல்லை, பேரறிவாளி. அவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் நான் சொல்றது ஏன் புரியலன்னு அதுதானே ஆச்சரியம். சில சமயம் என்ன ஆகிடும் அப்படின்னா, ஒரு சாதாரண காமன் சென்ஸ் உடையவனுக்கு புரிகிற விஷயம் கூட ஹைலி எஜுகேட்டடான பெரிய இன்டலெக்டுக்கு புரியாத போகும். எதனாலன்னா அகம்பாவம் கண்ண மறைக்கும். அங்கே பாயிண்ட் அது இருக்கு. அதனால மகாராஜா அகம்பாவத்தை விடுங்கோ. தெஜஸ்வ கோபம் சுகதர்மநாசனம் பஜஸ்வ தர்மம் ரதிகீர்த்திவர்தனம் பிரசீதே ஜீவேம சபுத்திர பாந்தவாக பிரதீயதாம் தாசரதாய மைதிலி பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. தெஜஸ்வ கோபம், கோபம்ங்கிறது இங்கே உபலட்சணம், அகங்காரத்தை சொல்றார். சுகம் தர்மம் இதை நசிக்கக்கூடிய அகங்காரத்தை விடுங்கள், தர்மத்தை ஆசிரியங்கள். நான் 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 சென்டரில் எந்த நானை உட்காத்தி வச்சிருக்கேளோ அந்த நானை கொஞ்சம் கீழே இறக்கி அங்கே தர்மத்தை உட்காத்தி வைங்க. எதை பார்த்தாலுமே தர்மா பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பார்க்க கற்றுக்கோங்க இனிமேல் எந்தாவது. பஜஸ்வ தர்மம் ரதி கீர்த்தி வர்த்தனம், இந்த சிம்பிள் சொல்யூஷன்.
கொண்டு போய் சீத்தையை கொடுத்துட்டா நம்ம எல்லாரும் குழந்தையும் குஞ்சுமாக குலமும் கோத்திரமுமா வாழலாம். பிரசீத ஜீவேம சபுத்திர பாந்தவாஹா. இவ்வளோதானே விஷயம், முடிஞ்சு போச்சு. சீத்தையை கொண்டு போய் கொடுத்தா ஜே ஜே ஜேன்னு ஆனந்தமாக வாழலாம், நிம்மதியாக வாழலாம் நம்மளாம் என்று விபீஷணன் சொன்னார். இப்படி சொல்லும் இப்படி சொல்கிறாருங்கும் பொழுது இங்கே நாலு பேர் தலையாட்டுறா. அது மாதிரி விபீஷ ராவண சபையிலேயே தலையாட்டினாலாம். விபீஷணன் சொல்லும்போது அப்படி தலையாட்டின்ட்டு இருக்கா நாலு பேர். அதை ராவணன் கவனிச்சுட்டான். எப்படி கவனிச்சான்? அவன் கவனிக்கும் போது தலையாட்டுவாளன், அவன் எப்போதுமே கவனிச்சுட்டு இருப்பான். எப்படி எப்போதும் கவனிச்சுட்டு இருப்பான்னு, பத்து தலை இருபது கண்ணு. அதனால ஒரு க ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு டைரக்ஷன் பார்த்துட்டு இருக்கும். பார்த்துட்டு இருக்கும் பொழுது யாருமே அவன் கண்லேருந்து தப்பிக்கவே முடியாது. அத்தனை பேரையும் ஒரே சமயத்தில் பார்த்துட்டே இருந்தனால சபையில் யாருமே ஒன்றுமே அவர் பார்த்துட்டே இருப்பார், அவர் பார்க்குறார் அவர் பார்க்குறார், ஒன்றுமே பண்ண முடியாது. சபையில் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. தலையாட்டிட்டு கவனிச்சிருவார். அது மாதிரியான பாஸ் அவர். என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கவனிச்சுட்டான் ராவணன். விம்சதி வித வீக்ஷணானாம் க்ஷணமாத்திரம் பாத்திரம் பவதி. போஜகவி. அப்படி பார்த்த ராவணன் இப்போ என்ன ரொம்ப மகா புத்திசாலி. உடனே விபீஷணனோட ஒரு டிபேட்டை வச்சுண்டு மேலே மேலே அந்த டிபேட்டை வளர்த்துண்டு அதெல்லாம் பண்ணலை. என்ன பண்ணான் அப்படின்னு பட்டுன்னு சபையை கலைச்சுட்டான். முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இனிமேல் சபை நாளைக்கு நடக்கும் அப்படின்ட்டு போயிட்டான். என்னடா அது, மெனக்கட்டு ஒரு விஷயத்தை நான் பிரஸ்தாபிக்கிறேன், அவன் பின்னாடி இருந்துன்னா அவனுக்கு ஏதாவது சொன்னாதான் அவன் கேட்கறதுக்கு தயாரோ? மெனக்கட்டு நான் சொல்லின்னு இருக்கேன், சீரியஸாக சொல்லின்னு இருக்கேன், பட்டு சபையை கலைச்சிட்டு போயிட்டான் அவன் மட்டும், என்ன அர்த்தம் என்று விபீஷணனுக்கு மனசில் வருத்தமாக இருக்குது. தன்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்கிற வருத்தத்தை விட கேட்க மாட்டேங்கிறாரே, எது நல்லதோ எது தர்மமோ அதை கேட்கலையே கேட்கலையே. அவர் அவர் வாழறதுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அவர்கிட்ட உள்ள பக்தியால் சொல்லிகிட்டு இருக்கேன், கேட்கலையே என்று நினச்சிண்டு விபீஷணன் படுற கவலை. அன்னைக்கு ராத்திரி முழுக்க விபீஷணன் மனசில் குழப்பம். என்ன குழப்பம்னா, அண்ணாவை எப்படி திருத்தலாம், எப்படி திருத்தலாம், எப்படி திருத்தலாம். விபீஷணன் தூங்கலை, ராவணனும் தூங்கலை. ராத்திரி முழுக்க ராமரை எப்படி ஜெயிக்கலாம், ராமரை எப்படி ஜெயிக்கலாம், ராமரும் தூங்கலை. ஏன் ராமர் தூங்கலை அப்படின்னா, கிட்டக்க வந்துட்டோம், சீத்தை கிட்டக்க வந்துட்டோம், சீத்தை கிட்டக்க வந்துட்டோம். இது மாதிரியா இருக்குது இந்த நிலைமை. இது பிரஜாகர பர்வான்னு பேர் இது மகாபாரதத்தில். ஒரு பர்வா முழுக்க முப்பது நாற்பது அத்தியாயம். திருதராஷ்டிரன் தூங்கலை, துரியோதனன் தூங்கலை, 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 தூ பிரஜாகரன்னா தூங்கலை, தூங்காத இருக்கிறதுன்னு அர்த்தம். பாண்டவாள்லாம் தூங்கலை தூங்கலைன்னே வந்துட்டே இருக்கும். அது முழுக்க தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு வரும். ராத்திரி வேளை எலி மாதிரி குடஞ்சிண்டு இந்த மகாவீரர்கள்லாம் அதையே ஒரு பர்வாவாக்கிட்டார். பிரஜாகர பர்வா, உத்தியோக பர்வாவோட உபபர்வா அது. அது மாதிரி தூங்காத நிலை. மறுநாள் விடிகார்த்தால வேளை ஒரு நாலு மணி இருக்கும். விபீஷணனுக்கு ஒரு ஐடியா வந்தது. இந்த வேளையில் அண்ணாவை போய் பார்த்தா இந்த வேளையில் எல்லார் மனசும் சுத்தமாக இருக்கும். துருபதேசங்கள்லாம் கேட்காத உட்காந்துட்டு இருப்பார், மனசு கலங்காத இருக்கும், நல்ல கண்ணாடி மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் போய் எதை போடுறோமோ அது ஏறும். அதனால தான் பெரியோர்கள்லாம் பிராம முகூர்த்தத்தில் ஜபம், தபசு, பிரம்ம யஜ்ஞ, இது வேத பாராயணம் எல்லாம் வச்சுட்டு இருக்கா. அதனாலேயே இந்த சமயத்தில் போகலாம்னு நினச்சிண்டு விபீஷணன் தன்னுடைய தேரில் கிளம்பினார். ததப் பிரத்யுஷசி பிராப்தே பிராப்த தர்மார்த்த நிச்சய ராட்சசாதிபதேர்வேஷ்மே பீமகர்மா விபீஷண. விடிகார்த்தாள வேளையில் தேரில் ஏறிண்டு ஜாம் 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 ஜாம்னு விபீஷணன் தன்னுடைய அண்ணாவுடைய கிரகத்துக்கு வந்துட்டுருக்காருங்கிற இடத்துல போய் வால்மீகி பதத்தை போட்டார். பீம கர்மா விபீஷண, பயங்கரமான செயலை செய்யக்கூடிய விபீஷணன். விபீஷணன் என்ன பயங்கரமான செயல் செஞ்சார்? வம்பு தும்பு தெரியாதவர், எந்த வம்புக்கும் போகாதவர், இவர் என்ன பயங்கர செயல் செய்தார் அப்படின்னு தோணும். அவர் செய்யக்கூடிய பயங்கரமான செயல் எதுன்னா, இத்தனை பேர் நீங்கள்லாம் ஆனந்தமாக இந்த அயோத்தியாவுக்கு வந்து அழகாக இந்த கதையெல்லாம் ஸ்ரத்தையாக உட்காந்துன்னு கேட்டு கையில் புஸ்தகம் வேற வச்சுண்டு பாராயணத்துலேயும் ஸ்ரத்தையாக உட்காந்துண்டு பாராயணம் பண்ணி அதுக்கு வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணி ஜமகாலங்கள்லாம் விரித்து சேரெல்லாம் போட்டு வெளியில் கதவை திறந்துன்னு வந்தாலே நமஸ்காரத்தை பண்ணி புஸ்தகத்தை கையில் கொடுத்து வாங்கிண்டு இவ்வளோ ஸ்ரத்தையாக எல்லாத்தையும் சிரவணம் பண்ணுற இடத்துல வந்து ராமாயண பிரவச்சனம் பண்ணுறதா பெரிய விஷயம். எந்த இடத்துல ராம குணங்களை சொன்னாலே தலையை வெட்டிடுவேங்கிறானோ அங்கே உட்காந்துட்டு சொல்லணும். அதுதான் விபீஷணனுடைய பீம கர்மா, பயங்கரமான கர்மா. நிஜமாவே ஒருத்தர் அங்கேருந்து என்கிட்ட வந்தார். அவர் பேரையும் சொல்லிட்டேனே, நம்ம செல்லமையர் இருக்காரே அவர் அங்கேன்னு வந்து கேட்டார், ஒரு நவாகம் ஆப்கானிஸ்தானில் நடத்தணும்னார். இது என்னையா அது புது விஷயமா இருக்குது, காஷ்மீரில் கூட போய் நடத்தியிருக்கேன், இது இன்னும் அவர் அதையும் தாண்டி எப்படி போகிறார் பாருங்க அவரோட பிளான். எப்படி இந்த ஐடியா வந்ததுன்னு கேட்டேன். இப்போது ராமாயண ஸ்தலங்கள்னு சொல்லி பெரியவாள்லாம் அங்கே இங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கா. சித்திரகூடம், அயோத்தியா, மிதிலா வரைக்கும் கூட போயிட்டா, எல்லாம் போகிறா. பரதன் கேகய தேசத்தில் தானே இருந்தார், அங்கே தானே இருந்தார். காந்தார தேசம் கேகய தேசம் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில், சாரி பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு சேர்ந்து தான் ஆப்கானிஸ்தான். அதனால பரதாழ்வான் இருந்த இடம், அவர் இருந்த இடத்துல போய் ஒரு நவாகம் பண்ணலாமான்னு கேட்டாரே பார்க்கலாம். இதுக்கு நான் ஒத்துண்டேன்னா நானும் பீமகர்மா.
பீமகர்மா விபீஷணா. விபீஷணன் நேர போறார். விபீஷணன் ஜாம் ஜாம்னு லங்கேஸ்வரனோட கிரகத்துக்கு போறார். போய் உள்ள பிரவேசிக்கிறார். பிரவேசிக்கும் பொழுது ராவணன் அங்கே உட்காந்துருக்கான். ராவணனை போய் நமஸ்காரம் பண்றார். வாப்பா அப்படின்னு பரிவோட கூப்பிடுறான் ராவணன். அப்புறம் சார் ராஜ திருஷ்டி சம்பன்னம் அப்படி காட்டுறான். உட்காருப்பா, என்ன காலம்பரையே வந்துட்ட அப்படின்ன உடனே, என்னன்னா நான் எதுக்கு வரேன்னு உங்களுக்கு தெரியும், இது என்ன கேள்வி? இப்போல்லாம் பார்த்துக்கிறது டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாம் ஒரே விஷயம் தானே. என்ன எல்லாம் உங்கள் முகத்தில் தேஜஸ் இல்லை தேஜஸ் இல்லைன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். முகம் முழுக்க கவலையாக தெரியறதே, ததும்புறதே கவலை, ஒரே ஸ்மரணை தான் இருக்கும் இல்லை, உசுப்பேத்துறதும் பேர் இதுக்கு. ராமச்சந்திர பிரபு தான் ஸ்மரிச்சுட்டே இருக்கேள் எப்போ பார்த்தாலும். அதே ஸ்மரணை தெரியறது, முகத்தில் உரிச்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்க, ஹவிசெல்லாம் எடுத்து வச்சிருக்கேள் அக்னிஹோத்ராதிகள்லாம் பண்ணுறதுக்கு. எறும்பு மொதக்கிறது அதில் நல்ல சூச்சனை அதில். ஹவ்யேஷுச்ச பிபீலிக்காக உங்கள் விமானத்தை கழுகு அப்பிரதட்சணமாக சுற்றுறது. பசுக்கள்கிட்ட போய் பால் கறக்கலான்னு பார்த்தா ரத்தத்தை கறக்கிறது. யுத்தத்துக்கு கிளம்ப வேண்டிய குதிரைகள் அதை ட்ரெயின் பண்ணலான்னு பார்த்தோன்னா அழறது. என்னது இது மாதிரிலாம் லங்கையில் நடந்ததே கிடையாதே, எப்பேற்பட்ட யுத்தத்துலையும் நடந்தது கிடையாதே. இதெல்லாம் பார்த்தும் உங்களுக்கு புரியலையா, என்ன நடக்கிறதுன்னு புரியலையா? அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, அதெல்லாம் பேச தான் சபை இருக்கு. சிலதெல்லாம் சபையில் பேச முடியும், சிலது சபையில் பேச முடியாது. சபையில் மந்திரி ராஜாவுன்னு இடத்துல பேச வேண்டியதெல்லாம் பேசலாம். வீட்டில் தான் தம்பி அண்ணாட்ட பேசுகிறத பேசலாம். சபையில் பேச முடியாத விஷயங்களையும் பேசுறதுக்காக தானே வந்திருக்கேன் நான். என்ன பேசணும்ப்பா சொல்லுப்பா. தாத்த ராம நஹி நரபூபால புவனேஸ்வர காலஹூ கரு கால பிரம்ம அநாமய அஜ பகவந்தா வியாபக அஜித அநாதி அனந்தா கோத்விஜ தேவதேனு ஹிதகாரி கிருபா சிந்து மானுஷ தனுதாரி ஜனரஞ்சன பஞ்சன கலபிராதா. நீங்க எந்த ராமரை விரோதிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த ராமன் சாதாரண மனுஷன் இல்லைன்னு இல்லைன்னா சர்வேஸ்வரன், காலனுக்கும் காலன், காலகு கரு காலாகா, அனாமயமான பிரம்மம் என்று சாஸ்திரங்கள் எதை சொல்றதோ அதுதான் ராமன்.
அவருக்கு ஜென்மா கிடையாது. அஜ பகவந்தாக நல்ல கதையா போச்சு. ஏண்டா ஒருத்தனை பிடிச்சி போயிடுத்துன்னா என்னத்தவனா சொல்லுவேங்களாடா? அவனை பிடிச்சி போயிடுத்துன்னா அவனை நீ கொண்டாடிக்கோ, என்ன ஏன்ட்ட வந்து என்னது இதெல்லாம் சொல்ற? பொறவி கிடையாதான் அவனுக்கு. பெருசா சொல்றாளே ராம ஜென்மபூமி, ராம ஜென்மபூமி, ராமன் பிறந்த இடம் அப்படிங்கிறேள், அது வேணுங்கிறேள், அங்கே கொண்டு போய் உட்காந்துட்டு இருக்கேள், படாத பாடுபடுத்துறேள், ராமநவமி உற்சவம் கொண்டாடுறேங்கிறேள். ராமநவமின்னா என்ன? அவன் பிறந்த நாள், அவன் பிறந்திருக்கான், பிறந்ததுக்கு இடமும் இருக்குது, காலமும் இருக்குது, தேசமும் இருக்குது, காலமும் இருக்குது. அப்புறம் அஜ பகவந்தாக பிறவியே இல்லாதவன், என்னையா அது, யார் காதுல வந்து பூ சுத்துற அப்படின்னு கேட்டானா ராவணன். அதுக்கு விபீஷணன் சொல்றாரு, என்னன்னா அது இதெல்லாம் சூக்ஷ்ம திருஷ்டியால் பார்க்கணும்னா பாவனா திருஷ்டியால் பார்க்கணும். ரொம்பவே மெக்கானிக்கலாக இருந்தால் புரியாது. உங்களுக்கு புரியாமல் இருக்காது, புரியாத மாதிரி நடிக்கிறீள். இதுக்கு பதில் தெரியாதுன்னா உங்களுக்கு, எனக்கு தெரியும் உங்களோட ஆழம். ஏன் அப்படின்னா அது அவர் பிறக்கிறதும் நம்ம பிறக்கிறதும் ஒன்றா? பிறவி இல்லாதவன் பிறக்கிறது பிறக்கிறதுன்னா அவர் பிறக்கிறது அவர் பிறக்கிறதும் நம்ம பிறக்கிறதும் ஒன்றா? சம்சாரத்தில் இருக்கிறவர் தான் ராமரா? ராமரும் சம்சாரியா? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லலாம்? சம்சாரின்னு சொல்லலாம். இப்போ வேற ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருத்தன் திருட்டுத்தனம் பண்ணான்னு ஜெயிலில் போட்டிருக்கான். அவன் ஜெயிலில் இருக்க வேண்டிய காலம் முடிஞ்சு போயிடுது. அவனை ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்காக போலீஸ்காரர் கதவை திறந்துட்டு அவன் கையில் இருக்கிற விலங்கு எடுக்கிறதுக்காக உள்ளே போயிருக்கார். இதை பார்த்துட்டு ஒருத்தன் கேட்குறான், போலீஸ்காரரும் ஜெயிலில் இருக்காரா? என்ன பதில் சொல்கிறது? இதை ஜெயிலில் இருக்காராங்கிட்ட ஜெயிலில் தான் இருக்கார், இல்லைன்னு எப்படி சொல்கிறது? போலீஸ் போலீஸ் வாலா ஜெயிலில் இருக்கார், போலீஸ்காரர் ஜெயிலில் இருக்கார் அப்படின்னா லிட்ரலாக பார்த்தா ஜெயிலில் இருக்கார். டோன் தெரியணும். அது போலீஸ் ஜெயிலில் இல்லை, ஜெயிலில் இருக்கிறவர் ரிலீஸ் பண்ணுறதுக்காக போயிருக்கார். இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் தெரியாது. சம்சார பந்தத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் அவன் பிராரப்தத்தினால பிறக்கிறான். பூர்வ பூர்வ ஜென்மால என்ன புண்ணிய பாபங்கள் பண்ணானோ அதுக்காக பிறக்கிறான். புண்ணிய புண்ணிய பாபங்கள் எதுவுமே தொடாதவர் ஒருத்தர், எதுவும் அவரை தொட முடியாது அப்படின்னு ஒருத்தர் இந்த ஜீவகோட்டிகளை உத்தாரணம் பண்ணணுங்கிறதுக்காக பரம கருணையினாலேயே பிறக்கிறார். அது மாதிரியா பிறக்கிறவருக்கும் பிராரப்தத்தினால பிறக்கிறவருக்கும் வித்தியாசம் தெரியாதான்னா அது என்னது இது? ஒரு அணில்லாம் கூட புரிஞ்சுட்டு இருக்க, உங்களுக்கு புரியலையே. அது விசித்திரம். பிரம்மா அநாமய அஜ பகவந்தாக வியாபக அஜித அநாதி அனந்த். அப்படி பிறக்கணும் என்ன அவசியம்பா? கோத்விஜ தேவ தேனுஹிதகாரி தர்ம சம்ஸ்தாபனார்த்தம் பிறக்கிறார்னா தர்மத்தை ஸ்தாபிக்கணும் அப்படின்னு பிறந்தார். அவரை போய் எதிர்த்துக்கிறீர்களே, அப்படி போய் அவர் மனைவியை அபகரிச்சுட்டு வரலாமா? நானாப்பா அபகரிச்சேன், நானா அபகரிச்சேன் அவர் மனைவியை. அவர் என்ன பண்ணார்? என் தங்கையோட மூக்க அறுக்கலையா? நம்பாத்து பொண்ணு மூக்க அவரை அறுத்ததுனால அவாத்து பொண்ணு அபகரிச்சுட்டேன், சரியா போயிடு, சரியா போச்சு. சரி, அவ உங் நம்மாத்து பொண்ணோட மூக்க அறுத்தது தப்புன்னே வச்சுப்போம். அதுக்காக அவாத்து பொண்ணு அபகரிச்சுன்னு வருதா? எவன் மூக்க அறுத்தானோ அவனோட என்ன யுத்தம் பண்ணணும்? அவாத்து பொண்ணு அபகரிச்சுன்னு வருதா அதுக்காக? இது என்ன அபத்தமா இருக்குது? இதுக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். நம்பாத்து பொண்ணோட மூக்க அறுத்தான், நம்பாத்து பொண்ணோட மூக்க அறுத்தான்னு சொல்றேளே, நம்பாத்து பொண்ணு என்ன பண்ணித்து? அது என்ன பண்ணித்து? அது ஏதோ ரோடில் போயிட்டு இருந்தா சமத்தா அதோட மூக்க அறுக்கிறதுக்கு. ரோட்டில் போகும்போது லக்ஷ்மணன் வந்து மூக்க அறுத்தான், சீத்தை நில்லுமா அப்படின்ட்டு மூக்க அறுத்தானா? அது என்ன பண்ணித்துங்கிற விசாரம் இருக்கோ இல்லையோ? அது என்ன பண்ணித்துங்கிற விசாரம் இருக்கோ இல்லையோ? அது யதார்த்தமா என்ன பண்ணித்து, உன்கிட்டக்க வந்து என்ன ஜோடனை பண்ணித்து, ரெண்டு விதத்திலையுமே அது பண்ணது தப்பு. யதார்த்தமா அது என்ன பண்ணித்து அப்படின்னா, நேர சீதையினுடைய கழுத்தை போய் நெருக்கித்து, அவாத்து பொண்ணோட கழுத்தை நம்பாத்து பொண்ணு போய் நெருக்கி அவளுக்கு விழி பிதுங்கி மூச்சு திணறி இது மாதிரி ஆன உடனே லக்ஷ்மணன் அங்கேருந்து வந்து மூக்க அறுத்துட்டான். ஆமாம், இதுதான் நடந்தது. ஏன் அப்படி பண்ணித்து அப்படின்னு ராமரை அடைய முடியலங்கிற வெறி, இது யதார்த்தம். உங்ககிட்ட வந்து பண்ண ஜோடனை என்னன்னா, சீதையை கொண்டு வரணும்னு போனேன். இந்த ரெண்டு விதத்திலையுமே she is a criminal. அவ பண்ண ஜோடனைக்கும் அவ கிரிமினல், யதார்த்தத்திலையும் அவ கிரிமினல். சூர்பனகைங்கிறவ ஒரு கிரிமினல். இப்படி வந்து மூக்க அறு அறுக்கும் பொழுது தற்காப்புக்காக எதிர்ச்சையா இப்படி வந்து ஒரு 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 வீட்டில் ஒரு பெண்மணியினுடைய கழுத்தை புழிச்சு நெருக்கும் போது, கொலை பண்ணணும்னு வரும்பொழுது தற்பா தற்காப்புக்காக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பளை அங்கேன்னு வந்து ஒரு மூக்கை அறுத்துட்டான்னு வச்சுப்போம். மூக்க இருக்கிறதான் இல்லை, கொலையே பண்ணாலும் கொல்லவே கொன்னுட்டான்னு வச்சுப்போம். என்ன அவனால் கோர்ட்டில் வந்து இந்த காரணத்துக்காக தான் கொன்னேன், எங்கள் வீட்டு பொண்ணோட கழுத்தை பிடிச்சி நெருக்கித்துது, அதனால தான் கொன்று போட்டேன் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுப்போம். சொல்கிறதில்ல, ப்ரூவ் பண்ணி காட்டுறான்னு வச்சுப்போம். அப்போ கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லும்?
நீ சொல்கிறது நான் சொல்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், சாஸ்திரம் சொல்கிறதும் அப்புறம் இருக்கட்டும், கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லும்? சரியான கேள்வி இது. சும்மா இப்போ உள்ள உலகத்தில் மாடர்ன் வேர்ல்டில் கேட்டு பார்க்குறேன், நம்முடைய சட்டங்கள் என்ன சொல்லும்? இன்றைக்கி உள்ள பெரும்பாலான நாடுகளுடைய சட்டங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, தற்காப்புக்காக பண்ண கொலை அப்படிங்கிறதுனால அவன் நிரபராதி. அதுலேயும் கூட இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், விழிப்புதுங்கிற மாதிரி போய் கையை வச்சு கொலை பண்ண குறவளைய பிடிச்ச அந்த ஒரு பர்சன், எந்த பர்சன்? அந்த விக்டிம், அவனை சொல்கிறேன். அந்த விக்டிம் இருக்கானே, அவனும் சாதாரணமானவன் கிடையாது. அவன் இந்தியன் பிரசிடெண்ட்டாக இருந்தான்னு வச்சுப்போம். யார் போய் மூக்கறுத்தாலோ அவளுக்கு அவார்டெல்லாம் கிடைக்கும். ஏன்னா தேசத்தையே காப்பாற்றின பெருமை அது. நான் மாடர்ன் லாங்குவேஜில் இப்போ பேசினேன், தேசத்தையே காப்பாற்றின பெருமை. அது மாதிரி என்ன சீதை என்னென்ன விளையாட்டா? அவ பெரிய சக்கரவர்த்தினி, அயோத்தியாவுடைய ராஜ குடும்பத்தை சேர்ந்தவோ, கோசல தேசத்து இளவரசி. அப்பேற்பட்ட அந்த சீதை மேலே போய் கை வச்ச என்ன ஆகுங்கிற பாடத்தை கற்பிச்ச லக்ஷ்மணன் அவ ஃபேமிலிக்கு உள்ள உத்வேகத்துக்கும் தன்மானத்துக்கும் வீரியத்துக்கும் இவளை வெட்டி போட்டிருப்பா. ஒரே காரணத்துக்காக விட்டா ஸ்திரீவதம் சங்கமானேன. ஒரு பெண்மணியா இருக்காளே, ஒரு நோஸ்கட் மட்டும் கொடுப்போம் அப்படின்னு மூக்கறுத்ததை மட்டும் பண்ணி அனுப்பிச்சுட்டா. இதுதானே நடந்தது. எந்த விதத்திலையும் ராமச்சந்திர பிரபு தர்மத்தில் குறைஞ்சவர் இல்லைன்னா நம்ம தான் குறைஞ்சவா, நம்ம தான் குறைஞ்சவா. நீங்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். அவதாரம் பண்ணார் அப்படின்னு சொல்றையேப்பா, அவதாரம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கிருபாலுவா இருக்கிறதுல அது சொல்றாரு இங்க, கிருபா சிந்து மானுஷ தனு தாரி. அவருக்கு இப்படிலாம் சம்சாரத்தில் இறங்கி கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இருந்தாலும் கருணை நம்மளை உத்தாரணம் பண்ணணுங்கிற ஒரே காரணத்தினால அவதாரம் அவர் அவதாரம் பண்ணார் என்றெல்லாம் ஆச்சரியமா விபீஷணன் சொல்லின்னு இருக்கான். ராவணன் பார்த்தான். ராவணன் வந்து, நீ அனாவசியமாக பயந்துன்னு இருக்கப்பா, எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை, எனக்கு ஒன்றும் த்ரெட்டே இல்லை. தேவர்கள் கந்தர்வர்கள்ட்டேருந்தே அதே பாட்டையே பாடுவான், அதே பல்லவி. தேவர்கள் கந்தர்வர்கள் யட்சால்ட்டேருந்தே எனக்கு பயம் இல்லை, ஒரு மனுஷன் வரான் அவன்கிட்டேருந்து என்ன பயம், நீ போய் விசிராந்தி எடுத்துக்கோ, விடிகாலத்தா வெளியே எழுந்துன்னு வராது மாதிரிலாம், வெளியில் குளிர வேற குளிர்றது, அப்புறம் சபைக்கு வா மெல்ல அப்படின்னு சொல்லி விபீஷணனை அனுப்பிச்சுட்டான் ராவணன்.
விபீஷணன் போயிட்டார். அதே ஞாபகமாக தான் இருக்குது விபீஷணனுக்கு. சபைக்கு வரலான்னு காலம்புற கிளம்புறார். கிளம்பி சபைக்கு வரார். இது வந்து விபீஷனுடைய ஜைத்ர யாத்திரை. விபீஷணன் கிரகத்தை விட்டு வெளில வரார். அவருக்கே தெரியாது, அவருக்கே தெரியாது என்னென்ன ஏதோ ராவண சபைக்கு போகிறதா நினச்சிட்டு இருக்கார். அவர் இன்னைக்கு போக வேண்டிய இடம் வேற, அதுக்கு கிளம்பிட்டார். அவர் முகத்தில் இன்னைக்கு அதுக்கான தனி பொலிவு வந்தாச்சு, தனி தேஜஸ் வந்தாச்சு. அங்கேயும் ராவண சபைக்கு தான் வரார். அவருக்கு பிளான்லாம் கிடையாது இங்கேருந்து போயிடணும்னா. ராவண சபைக்கு தான் வரார். ராவண சபையில் வந்து உட்காந்துட்டு இருக்கார். ராவணன் சபையில் பிரஸ்தாபிச்சான் விஷயத்தை. அதேயாச்ச மயா சீதா வத்யௌ தசரதாத்மஜௌ. இந்த சபை ஏன் கூட்டப்பட்டது என்றால், சீதையை திருப்பி கொடுக்கலாமா வேண்டாமா என்கிற விசாரம் செய்வதற்காக இல்லை. பின்ன எதுக்காக இந்த சபை என்றால், சீதையை திருப்பி கொடுக்கலாமா வேணாமான்னு விசாரமே கிடையாது. சீதையை திருப்பி கொடுக்க முடியாது, அவ்வளவுதான். வரக்கூடிய ராமரை ஜெயிக்கிறதுக்கு வழி என்ன, அதோட உபாயம் என்ன என்கிறத பற்றி விசாரத்துக்காக தான் இந்த சபை என்று ராவணன் ஆரம்பத்திலேயே விபீஷணனை கட் பண்றான்.